என்னுடைய பெயர் பூவையா பிரபுதாச பண்டிதர், பொதுச் செயலாளர், பெரியார் திராவிட முன்னேற்றக் கழகம். கடந்த 7 வருடமாக கருஞ்சிறுத்தைகள் கட்சி என்கின்ற கட்சியினுடைய பெயரில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கூட்டணியில், சிறு குறு கட்சிகளினுடைய கூட்டணியில் 10வது இடத்தை தலைவர் தளபதி அவர்கள் எங்களுக்காக இட்டு எங்களை பெருமைப்படுத்தினார். இன்று பெரியார் திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற பெயரில் கட்சியினுடைய பெயரை மாற்றம் செய்து கொடி அறிமுகம் விழா செய்வதற்காக பத்திரிகையாளர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். அந்த கார்னர் தூக்கி பிடிக்கணும். அப்படியே இருக்கு. கொடி முன்னாடி. ஆ ஆ கார்த்திக் கை வைங்க. தூக்கு நம்பர். தற்பொழுது தமிழ்நாட்டில் உள்ள சூழலில் சமூக நீதியையும் சமத்துவத்தையும் பகுத்தறிவோடு அறிவார்ந்து செயலாற்றி சனாதனத்தின் பெயரில் சங்கிகள் பலதரப்பட்ட கொடூரங்களை, தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய துரோகங்களை, பலதரப்பட்ட கைக்கூலிகளை வைத்துக்கொண்டு இயங்கி தமிழ்நாட்டின் அமைதியையும் ஜனநாயகத்தையும் சமூக நீதிக்கான ஒரு வாய்ப்பையும் ஒடுக்கி இந்த இடத்தில் மிகப்பெரிய கொடூரங்களை விளைவித்து மதவாதத்தின் அடிப்படையிலே ஒரு மிகப்பெரிய கொடூரங்களை நிலைப்படுத்துவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பெரியாரிய சிந்தனை தற்பொழுது தமிழ்நாட்டில் கண்டிப்பாக தேவை என்பதை நாங்கள் முன்னிறுத்தி பெரியார் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற அடிப்படையில் திராவிட மாடல் ஆட்சி இந்த பெரியாரினுடைய ஒட்டுமொத்த கொள்கை நிலைப்பாடுகளையும் சனாதனத்தை பகிரங்கமாக சமரசமின்றி எதிர்க்கக்கூடிய ஒரு சூழலையும் ஆதரித்து இந்த பெரியார் திராவிட முன்னேற்ற கழகம் வரும் காலங்களில் எப்படி கடந்த 7 ஆண்டுகளாக கருஞ்சிறுத்தைகள் கட்சி என்கின்ற பெயரில் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எங்களுடைய நிபந்தனையற்ற ஆதரவை கொடுத்து கொண்டிருந்தோமோ, அப்படியே இனிவரும் காலங்களிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைப்பாட்டிற்கு எங்களுடைய ஆதரவை நிபந்தனையின்றி பெரியார் திராவிட முன்னேற்ற கழகம் கொடுக்கும். சனாதனத்தின் நிலைப்பாடுகளை எல்லாம் கண்டிப்பாக நாங்கள் ஒடுக்குவதற்காக எங்களுடைய கள போராட்டங்கள் சமூக நீதியின் அடிப்படையிலே, பகுத்தறிவின் அடிப்படையிலே பகிரங்கமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் கர்வத்தோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
திடீர்னு பெயர் மாற்றம் காரணம் என்ன சார்?
திடீர்னு பெயர் மாற்றம் என்றால் பெரியாரிய சிந்தனை இந்த இடத்தில் தேவையில்லை என்று பலதரப்பட்ட நபர்கள் அதை எதிர்பார்த்து பெரியாரினுடைய நிலைப்பாடுகள் வருகிறதே ஆனால் மதவாதங்கள் இந்த இடத்தில் தலை தூக்கும், பெரியாரினுடைய நிலைப்பாடுகள் வருகிறதே ஆனால் மதவாதங்கள் தலை தூக்க முடியாது என்பதற்காக பெரியாரியத்தை ஒடுக்க வேண்டும், பெரியாரை இழிவாக பேச வேண்டும் என்று ஒரு சில கைக்கூலி தற்குறிகள் பேசுவதால் பெரியாரியத்தை நிலைப்படுத்த, பெரியாரியத்தை புகழ்படுத்த நாங்கள் பெரியார் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற பெயரிலே திராவிடத்தை ஓங்கி உயர்த்தி பிடிப்பதற்காக இந்த நேரத்தில் இப்படி பெயர் மாற்றம் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. பெயர் மாற்றம் செய்தோம்.
நான் ஒரு சிலர் வந்து ஒருத்தர் இப்போ வந்து பெரியாரை வந்து தரக்குறைவாக பேசிட்டே இருக்காரு. பெரியார்னா பெரியார் இல்லைன்னா நாங்கள் வந்துருக்க மாட்டோமா, பெரியார் இல்லைன்னா நாங்கள் படிச்சிருக்க மாட்டோமா, பெரியார் இல்லைன்னா நாங்கள் வளர்ந்துருக்க மாட்டோமா, பெரியார் இல்லைன்னா நாங்கள் சண்டை போட மாட்டோமா அப்படிலாம் வந்து பேசிட்டு சுற்றிட்டு இருக்காரு. இப்போ அவருக்கு நீங்கள் என்ன நீங்கள் பதில் சொல்ல போறீங்க?
பெரியாரியம் என்பது அவருக்கான ஒரு அறிவுரைகளை, ஒரு நல்நோக்கு சிந்தனைகளை மட்டுமே சொல்லியது. அவரை படிக்க வைப்பதற்கோ, அவர் பாட்டனை படிக்க வைப்பதற்கோ, அவன் பெரியப்பன், சித்தப்பன், மாமன், மைத்துனனை படிக்க வைப்பதற்கோ பெரியாருக்கு என்ன தேவை இருக்கிறது? பெரியார் என்பதே இந்த இடத்தில் சமூக நீதியும் பகுத்தறிவும் அறிவார்ந்த செயலும் தான். மூட நம்பிக்கைக்கு எதிரானது மட்டும்தான். இங்கே மூட நம்பிக்கையை ஏந்தி பிடித்து சங்கிகளுடைய கைக்கூலியாய் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் ஆதியில் பெரியாரியத்தை உயர்த்தி பேசி எத்துணை காணொலிகள் இருக்கிறது. ஆனாலும் தற்சமயத்தில் சங்கிகளை மன திருப்தி செய்யப்பட வேண்டும், அவர்களிடத்திலிருந்து கைவிட்டு பெற வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு கொள்கை மட்டும்தான் அவருக்கு உண்டு. திரு சீமான் அவர்களுக்கு கொள்கையே கிடையாது. அவர் பேசுகிற வார்த்தையை எடுத்து பேசி அவரை பெரிதாக காட்ட தேவையில்லை என்பதே பெரியார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூற்று.
இல்லை, போகிற இடத்துல எல்லாமே வந்து பெரியாரை தரக்குறைவாக தான் பேசிங்கிறாரு. அவர் வந்து எங்கேயுமே ஃபஸ்ட்டு புகழ்ந்து பேசிட்டு இருந்தார். இப்போது சமீபத்தில் கொஞ்ச நாளாகவே வந்து ரொம்ப தரைக்குறைவாக பேசுகிறார். ரொம்ப கீழ்த்தரமான இடத்துக்குலாம் போயிட்டாரு. நிறைய திராவிட கழகங்கள் அவருக்காக போராட்டம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அவரை கண்டித்து எதனா ஆர்ப்பாட்டம் பண்ண போறீங்களா?
கண்டிப்பாக எங்களுடைய கள போராட்டத்தில் மிக மிக முதன்மையானது பெரியாரியத்தை யாரெல்லாம் இழிவுபடுத்தி பேசினார்களோ அவர்களெல்லாம் தமிழ்நாட்டினுடைய அமைதியையும் அறிவையும் இழிவுபடுத்தி பேசுகிறார்கள், திராவிடத்தை ஒடுக்க பார்க்கிறார்கள் என்பதை மக்களிடத்தில் முன்வைத்து எங்களுடைய கள போராட்டங்கள் இருக்கும். முகவரி இல்லாதவன் பெரியாரை வைத்து அவரை இழுத்து பேசி முகவரி தேடுகிறான். இது மட்டும்தான் அவர் பேசுவதற்கான என்னுடைய பதில்.
சார், பெரியார் மண்ணுன்னு சொல்றீங்க, பெரியாரே ஒரு மண்ணுன்னு அவர் சொல்றாரு.
பெரியாரே ஒரு மண் என்று சொல்லுகிற பொழுது ஆதி என்கின்ற வார்த்தை பல உள்நோக்கங்களை கொண்டதாக இருக்கிறது. அதில் நாம் சென்றோமே ஆனால் பலதரப்பட்ட விவாதங்கள் இருக்கும். பெரியார் ஒரு மண் என்றால் ஒன்றுமில்லாதவனாகத்தான் மனிதன் கடைசியில் போகிறான். ஆனால் என் அறிவை உங்களுக்காக விதைக்கிறேன், நீங்கள் உற்று யோசித்து பார்த்தீர்களே ஆனால் கண்டிப்பாக எதுவும் ஒன்றும் இல்லை, கடைசியில் மண்ணாகத்தான் போகும் என்பதற்குத்தான் அறிவார்ந்து சொன்னார் தந்தை பெரியார்.
ஓகே.
இதோ
உங்களுடைய ஆதரவாளர் எவ்வளோ பேர் இருக்கீங்க?
வருகின்ற தேர்தலில் திமுக கழகத்துக்கு உங்களோட ஆதரவு எப்படி இருக்கும்? முன்ன இருந்ததை விட இப்போ சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்கும்?
வடக்கு மண்டலத்தில் கிட்டத்தட்ட 9 மாவட்டங்களில் நாங்கள் பலுகி பெருகி இருக்கிறோம். கடந்த 7 ஆண்டுகளாக கருஞ்சிறுத்தைகள் கட்சி என்கின்ற பெயரில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எங்களுடைய அளப்பற்கரிய தொண்டுகளை நாங்கள் செய்திருக்கிறோம். அவர்களுக்காக கொடிபிடித்திருக்கிறோம். இனி வரும் காலங்களிலும் இந்த வடக்கு மண்டலத்தில் எங்களுடைய பலம் என்று பார்த்தால் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 50,000க்கும் மேற்பட்ட நபர்கள் இருக்கிறோம். இனி வரும் காலங்களில் திராவிடத்தை ஏந்தி பிடித்து நாங்கள் சொல்லுகிற மாத்திரத்தில் பலுகி பெருகி பெரியாரியத்தை திராவிடத்தை ஏந்தி பிடிக்கக்கூடிய பிள்ளைகள் என்கின்ற அங்கீகாரத்தை மக்கள் தருவார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
சார், கட்சி சார்பில் ஏதாவது மாநாடு அந்த மாதிரி ஏதாச்சும் நடத்துறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கா?
வெகு விரைவில் கண்டிப்பாக எங்களுடைய முதல் மாநாட்டை நிகழ்த்துவோம்.
பெயர் மாற்றம் செய்ததுக்கு பிறகு இப்போ திமுக தலைமையை வந்து நீங்க பார்த்திருக்கீங்களா? ஆதரவு தெரிவிச்சதா எதுவும்
அமைப்பு செயலாளர் அவர்களிடத்திலே முறையிட்டிருக்கிறோம். எங்களுடைய பெயரை நாங்கள் மாற்றம் செய்கிறோம் என்று அவர்களுக்கு தகவல் கொடுத்த மாத்திரத்தில் மட்டும்தான் பெரியார் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற பெயரை நாங்கள் நிலைப்படுத்தினோம்.
இப்போ கட்சி கொடி வந்து திமுக கொடி மாதிரியே இருக்கு. சப்போஸ் டிஎம்கேல இருந்து யாராவது உங்களுக்கு வற்புறுத்தினாங்கன்னா, கட்சி கொடி மாற்ற சொல்லி வற்புறுத்தினாங்கன்னா, நீங்கள் நிலைப்பாடு என்ன இருக்கும்?
உங்க நிலைப்பாடு என்ன?
கருத்துரிமையும் எழுத்துரிமையும் தனி மனித உரிமையையும் பேணி பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் படைத்த ஒற்றை கட்சி என்கின்ற அங்கீகாரம் திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு எவருக்கும் இல்லை. அப்படி இருக்கிற மாத்திரத்தில் அவர்களுக்கு இணையாக அடுத்த இடத்தில் நான் பார்க்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அதன் தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களும் தான். கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தனி மனித எழுச்சியை ஒருபொழுதும் தடுத்து நிறுத்துவதற்கான வாய்ப்பில்லை என்றே நாங்கள் கருதுகிறோம்.
சரி, 2026 தேர்தல் எப்படி இருக்கும்? ஏன்னா இப்போ வந்து நடிகர் கூட வந்து உங்க கட்சியெல்லாம் ஆரம்பிச்சிருக்கிறாரு. நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம், நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு ஒரு பரப்புரையெல்லாம் போயிட்டு இருக்குது. உங்க பெரியார் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக எப்படி நீங்க அதை பார்க்குறீங்க?
களத்தை சந்திக்காது கனவு கண்டு கொண்டு ஒரு ரசிக கூட்டத்தை வைத்துக் கொண்டு அவர்களுக்கு கொள்கையோ கோட்பாடுகளோ லட்சியங்களோ துளியளவும் கிடையாது. ஒரு நடிகரை பார்ப்பதற்கு கூடுகிற கூட்டம் அவர்களுக்கு வாக்குகள் கூட கிடையாது என்பது உலகம் அறிந்ததே. ஆனாலும் கூட அவர் தனிப்பட்ட முறையில் ஒரு கனவு கண்டு கொண்டு இந்த தமிழ்நாட்டினுடைய இளைஞர்களை எல்லாம் தற்குறிகள் போல் மாற்றிக்கொண்டிருக்கிறார். அவர் என்னவென்றே அறியாத 50 ஆண்டுகள் மக்களின் மீது அக்கறை இல்லை, 50 ஆண்டுகள் மாணவர்கள் மீது அக்கறை இல்லை. சட்டென்று ஒரு கட்சியை துவங்கிய மாத்திரத்தில் முதலமைச்சர் நாற்காலிதான் என்னுடைய இலக்கு என்று சொல்லுகிறவர் எப்படி அடித்தட்டு மக்களில் இருந்து ஒட்டுமொத்த மக்களை எப்படி அவர் பார்ப்பார்? பெரியாரிய சிந்தனையை நாங்கள் பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொள்கிறோம், ஆனாலும் நாங்கள் கடவுளை கும்பிடுவோம் என்று சொல்லுகிறார். ஒரு கொள்கையில் கூட நிலைத்தன்மையை கடைபிடிக்க முடியாத நபர், மக்கள் மீது 50 ஆண்டுகள் அக்கறை இல்லாத நபர், இந்த 51வது ஆண்டில் ஒரு கட்சியை தொடங்கிய மாத்திரத்தில் சங்கிகளுடைய நிலையான கைக்கூலி ஒரு தலைவருக்கு எப்படி அந்த பாதுகாப்பு, உயரிய பாதுகாப்பு அவருக்கு எதற்காக தேவைப்பட்டது? இத்தனை பெரிய கூட்டம் அவரை ரசிப்பதற்காக வரக்கூடிய கூட்டம் தான். ஆனாலும் கூட அவர் எவரையும் எதிர்க்கவில்லை. அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைக்கூலி என்பதை பகிரங்கமாக நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பேசி பேசி முகவரி தேடிக்கொள்கிறார் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள்.
அவர் பாசிசம்னு சொல்றாரு பிஜேபி.
அவர் திரைத்துறையினுடைய வசனங்களைப் போல பேசி அந்த கூட்டத்தை மட்டும் வேண்டுமானால் திருப்தி செய்யலாம். அறிவார்ந்த தமிழ் சமூகத்தை ஒருபொழுதும் அவர் ஏமாற்றிவிட முடியாது. வருகின்ற சட்டமன்ற தேர்தல் அதற்கான சம்மட்டி அடியை தவெகவிற்கும் சங்கிகளுடைய கைக்கூலிகளுக்கும் நிச்சயமாக தரும். அதில் மாற்று கருத்தே இல்லை.
எடப்பாடி வந்து இப்போ தொகுதி தொகுதியாக போக ஆரம்பிச்சிட்டாரு. திமுகவை பகிரங்கமாக குறை சொல்லி.
ஆட்சியில் இருந்தபோது 10 ஆண்டுகள் தமிழ்நாட்டினுடைய கஜானாவை நிர்மூலமாக்கிவிட்டு அதன் பிறகு எப்படி இவர்கள் ஆட்சி நடத்துவார்கள் என்று கொக்கரித்து ஆரம்பத்தில் பல திட்டங்களை நிறைவேற்ற முடியாது.